வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் நான் சொல்லும் ஜோதிட விஷயங்களை தெரிந்து அறிந்து பயன்பெறுங்கள். தற்போது எண்கணித வரிசையில் நியூமராலஜியில் இரண்டாம் தேதி பிறந்தவர்கள் பற்றி பார்ப்போம். எந்த மாதமானாலும் எந்த வருடமானாலும் ஆங்கில மாதத்தில் இரண்டாம் தேதி பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? இரண்டாம் தேதி பிறந்தவர்கள் பொதுவாக எப்படி இருந்தாலும் அழகானவர்கள். கருப்போ சிகப்போ அழகானவர்களே. இவர்கள் மிகவும் கவர்ச்சிகரமாக பேசுவார்கள். வக்கீல் போல் எதையும் எடுத்து பேசக்கூடியவர்கள். எந்த பக்கம் நியாயம் இருந்தாலும் பேசுவார்கள். இவர்கள் பொதுவாக பயந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் உள்ளூர தைரியசாலிகள். அதேபோல் சந்தேக பேர்வழிகளாக இருப்பார்கள். யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள். இவர்களுக்கு சாலிடாக திடமான உணவுகளை சாப்பிட்டால் ஜீரணமாவது கடினமாக இருக்கும். திரவ உணவுகளையே அதிகமாக விரும்புவார்கள். ஜூஸ், பழரசங்கள், காஃபி, டீ போன்றவற்றை சமாளிப்பார்கள். ஆண்கள் சில பேர் குடிகாரர்களாவதற்கு காரணம் கூட இந்த இரண்டாம் தேதி பிறந்தது தான். இந்த இரண்டாம் தேதி பிறந்தவர்கள் எப்படியும் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல முன்னேறுவார்கள். இவர்கள் புத்தி சாதுரியமாக எல்லோரோடும் அன்பாக பேசி நேசமாக பழகி தன் காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். இவர்கள் ஏழாம் தேதி பிறந்தவர்களிடம் மிகவும் நெருக்கமாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி பிறந்தவர்கள் நண்பர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு நல்ல அருமையான குழந்தைகள் பிறக்கும். நல்ல கணவனும் வாய்ப்பார். இவர் கவர்ச்சிகரமான பேச்சினாலும் எல்லா வெற்றிகளையும் குவிப்பார்கள். இவர்கள் பொதுவாக பயத்தை விட்டு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். இவர்களிடம் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்காது. தாழ்வு மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஆனால் அது வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு பல கலைகள் தெரிஞ்சிருக்கும். பாடுவது, ஆடுவது போன்ற பல விஷயங்கள் தெரிந்திருக்கும். இருந்தாலும் வெட்கத்தின் காரணத்துக்காகவும் தயக்கத்தினாலேயும் பல விஷயங்களை வெளியே சொல்லாமல் மறைத்தே வைத்திருப்பார்கள். இவர்கள் இந்த தயக்கத்தையும் வெட்கத்தையும் விட்டு சிறிது எல்லோருடன் கலகலப்பாக பழகி வந்தால் இவர்களுக்கு நிச்சயமாக எல்லா விதமான நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்கும். பொதுவாக இவர்கள் நாகரிகமாக உடை அணிவார்கள் என்றாலும் இன்னும் கொஞ்சம் மிக அழகாக கவர்ச்சிகரமாக உடை அணியும் போது இவர்களுடைய மதிப்பு கூடும். இவர்கள் பௌர்ணமி அன்று விரதம் இருந்து வந்தால் நிச்சயமாக எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் மீண்டு வருவார்கள். இவர்கள் அரிசி சாதம் அதிகமாக சாப்பிட வேண்டும். கோதுமையும் சப்பாத்தி, பூரி போன்றவற்றை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. இவர்கள் அரிசி சாதம் அதிகமாக சாப்பிட வேண்டும். கம்பு, கேழ்வரகு, கூழ் போன்றவற்றை அதிகமாக சாப்பிடலாம். இவர்கள் இனிப்பையும் அதிகமாக சாப்பிடலாம். இவர்கள் கடகராசிக்காரர்களுடன் நெருக்கமாக பழகக்கூடாது.